தன தானிய யோகம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, பொதுவாக ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல விஷயம் நடக்க போது அது கும்பராசிக்கு. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் 5 கிரக சேர்க்கைகள். அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு புதையல் யோகம். அதுக்காக நம்ம புதையல் போய் தோண்டணும்னு அர்த்தம் இல்லை, அது நிகராக ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அடுத்த வளர்ச்சிக்கு போகக்கூடிய கால சூழ்நிலை என்ன அப்படின்னா, பொதுவாக 5ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கையாக இருக்குதுங்க. அதில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சனி, இந்த மாதிரி 5 கிரகங்கள் இருக்குது. இது கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன? ஒரு சில விஷயங்கள் அதிகப்படுத்தணும், ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும், கவனமாக இருக்கணும். அது என்னென்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஜோதிட யோகம் சேனல் நிறைய நிறைய சிறந்த ஜோதிடர்கள் பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும், உங்கள் வாழ்வில் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் மாற்றுக்கருத்தில். ரைட். பொதுவாக கும்பராசி அப்படின்னு சொன்னாலே நான் என்ன சொல்வேன்னா, இது வளர்ச்சியான ராசி. இது தன் சுய முயற்சியால் வெல்லக்கூடிய ராசி. கீழே விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் குதிரை போல் எந்திரிச்சு வெற்றி பெறக்கூடிய ராசி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாக திறமை இந்த ராசிக்கு பொதுவாக இருக்காங்க. சதயம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. இது ராஜராஜ சோழனை குறிக்கும். அப்போ ஒரு நிர்வாகம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு வகையில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. இதை மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க அதிகாரம் பண்ணுறாங்க, டாமினேட் பண்ணுறாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் இது டாமினேட்டும் இல்லை, அதிகாரம் இல்லை, இது சுய கௌரவம் அப்படின்னு பிற்காலத்தில் தான் புரிஞ்சுக்குவாங்க. அதனால நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பொதுவாகவே வராகி அம்மன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ராஜராஜ சோழன் வராகி அம்மனை அங்கே இன்னும் ராஜராஜன் தஞ்சை பெரிய கோயிலை பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் இருக்கும். அவர் தரிசனம் செய்த அந்த கோயில் இன்னும் இருக்குது. அப்போ வராகி அம்மன் வளர்ச்சி உள்ள காலகட்டம். இது பொதுவான பரிகாரம். இன்னும் பொதுவாக பார்ப்போம். இந்த ராசிக்கு என்ன சொல்லுவோம்னா, லாப நோக்கமான பாயிண்ட்டுகள் நிறைய இருக்கும். கும்பராசிக்காரங்க ஒருத்தன் கூட இருந்தாலே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசி கும்பகிரகம்னு குறிக்கக்கூடிய ராசி. இவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் சாப்பாட்டு, தூக்கம் இது ரெண்டுமே கரெக்டாக அமைஞ்சிட்டா ஈஸியாக வந்துடுவாங்க. ரொம்ப பிரச்சனை இருக்கா, போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு பண்ணுங்க. மனசு சம்மந்தம் மட்டும் கரெக்டான நிலையில வச்சுக்கிட்டா இந்த இது எதையும் வெல்லும் ராசி இந்த கும்பராசி. அப்போ மனசே மந்திரம், மனசே இவங்களுக்கு மூலதனம். அப்போ மனசு தான் காற்று தத்துவம். அதனால மூச்சு பயிற்சி இது மாதிரி பண்ணிக்கங்க, பார்ப்போம். ரைட். இப்போ 5 கிரக சேர்க்கையை பற்றி பார்ப்போம். பொதுவாக 5 கிரக சேர்க்கை உங்களுக்கு யோகத்தை கொடுக்குங்க. ஏன்னா 4ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி 2ஆம் ஸ்தானத்தில் உச்சம். அது சில மாதங்கள் பயணிக்கும். இந்த நேரத்தில் என்ன பண்ண போறேன்னா, ஃபஸ்ட்டு ரீதியான வந்து பண யோகங்கள் தாங்க. கொடுத்த பணங்கள் வருகிற சூழ்நிலை உண்டு. பணம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாளாக பணம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள், கடன் தொந்தரவுகள், இதெல்லாம் மீண்டு வர ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு இன்னும் சில வருடங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கடின உழைப்பு தேவை. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி விலையிருக்கே தவிர ஏழரை சனி தாக்கம் உண்டு. அப்போ என்ன சொல்லுவோம், வேலைகள் உண்டு, வேலையை கரெக்டாக பண்ணிங்கன்னா வளர்ச்சியும் உண்டு. அதனால் வேலை சம்மந்தப்பட்டது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பொருளாதார விருத்தி சூப்பராக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குடும்ப ரீதியாக சில மாதங்கள் வந்து சில அவமானங்கள், இதில் பொருளாதார ரீதியாகவும் சொல்லலாம், தொழில் ரீதியாகவும் சொல்லலாம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் நடந்து சில அவமானங்கள், கௌரவ குறைச்சல்கள் இருந்ததுங்க. அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடியது. உங்களை பார்த்து கேள்வி கேட்காதவங்கள இப்போ கேள்வி கேட்டுட்டாங்க. இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு சரியான பதிலடியாக உங்கள் செயல் இருக்குங்கிறது மாற்று கருத்து இல்லை. அப்போ சொல் தான் உங்கள் செயலாக மாற்ற வேண்டிய காலகட்டம். தைரியமாக நீங்கள் துணிந்து செய்யுங்கள், தைரியமாக இருக்க, ஒன்றும் கவலை இல்லை. அடுத்து நான் இதுக்கு பேச போக வேண்டியதுன்னா இடம், வீடு. பொதுவாக தொழில், திருமணம் இருக்குது. இடம் வீடு பாயிண்ட்டை சொல்லி போகிறேன். இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு உண்டு. பொதுவாக நிறைய பேர் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இல்லை புது வீடு கட்டுறது, இல்லை வீடு சம்மந்தமான சிந்தனை ஓடிட்டே இருக்குங்க. அட்லீஸ்ட் சார் பொருளாதாரம் அந்தளவுக்கு வலிமை இல்லைன்னா வீடு மாற்றுறீங்களான்னு கேட்கலாம். இப்போ இடமாற்றம், வீடு மாற்றம் ஒரு சில மாதங்கள் பண்ணியிருப்பீங்க, இல்லை மாற போகிறீங்க. இந்த வீடு மாற்றத்தின் மூலம் ஆதாயம் உண்டு. தாய் தந்தையரிடம் கொடுக்கல் வாங்கல்கள் நடக்கும். அப்போ பண பரிவர்த்தனை நடக்கக்கூடிய காலகட்டம். இப்போ இடமாற்றம் மனமாற்றத்தை கொடுக்கும், மனமாற்றம் வாழ்வில் வளர்ச்சியை கொடுக்கும். ரொம்ப மாற்றம் இல்லை சார், சொந்த வீட்டில் இருக்கும் மாற்றம் இல்லை, அட்லீஸ்ட் பெயிண்ட் அடிச்சுக்கங்க, சுண்ணாம்பு அடிச்சுக்கங்க. இல்லை ஜஸ்ட் ஒரு வெளியூருக்கு போய் ஒரு 2 நாள் தங்கிட்டு வாங்க, ஒரு சின்ன ஒரு இடமாற்றம். ஆக மொத்தம் ஒரு சிறு இடமாற்றம் இருக்குது, இதன் வளர்ச்சியாக இருக்கும். இப்போ ஒரு சில சார் வீடு வாங்கலாமா, தோட்டம் வாங்கலாமா அப்படிலாம் நிறைய இருக்கிறவங்க கேட்பாங்க. இதுக்கு தசாபுத்தி, லக்னம், மொத்த சப்போர்ட்டும் பார்க்கணும். பொதுவாக இந்த ராசிக்கு இந்த ஆசைகள் இருக்கும், யாருக்கு நிறைவேறும்? தசாபுத்தி சப்போர்ட்டும் கோச்சாரம் ரெண்டுமே இணைஞ்சு கோச்சாரங்கள் ஆசையை கொடுக்கும், தசாபுத்தி சம்பவத்தை கொடுக்கும். அப்போ இப்போ நேரத்தில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு வாஸ்துப்படி பார்க்க வேண்டிய அம்சம் சொல்லுவோம். இந்த தசை நல்லாயிருக்கும், இந்த வாசல் நல்லாயிருக்கும், கிச்சன் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் இருக்கணுமா இல்லை வட மேற்கில் இருக்கணுமா, இந்த மாதிரி அம்சம்லாம் இருக்குது. அப்போ வாஸ்து ரீதியாக எத்தனை விஷயங்கள் இருக்குது, இதை பெயிண்ட்டு கலர் வரைக்குமே சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி பார்க்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு அது மாதிரி வாஸ்து சம்மந்தம் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். ரைட். அடுத்து இதுக்கு முக்கியமானது வேலை சம்மந்தப்பட்டது. இப்போ இந்த வேலை சம்மந்தப்பட்டதில் இந்த கும்பராசிக்கு என்ன சொல்லணும்னா, வேலையில் ஒரு மாற்றம் நடந்திருக்கு. என்ன நடக்குதுன்னா, ஒன்று ப்ராஜெக்ட் ஏதோ ஒன்று மாறி இருக்கீங்க சார், ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்றை சர்ச் பண்ண வேண்டிய காலகட்டம் வருது சார். அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு வேலையில் இருக்கும் பொழுது இன்னொரு வேலையை பிடிச்சிட்டு போகணும். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு சர்ச் பண்ணுறது சரியான ஆலோசனையில் சில பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டோம். ஏன்னா உங்களுக்கு லாபம் வர காலகட்டமாக இருக்குது. அப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்படும். அந்த மாறுதலில் சம்பள உயர்வு இருக்கும். அதில் சில அலோவன்ஸுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இப்போ பொதுவாக ஒரு சில அலோவன்ஸுகள், சில சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ வேலையில் பொதுவாக எது பண்ணாலும் சக்ஸஸாக கிடையாது. அதுக்காக மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது. நீங்கள் புதுசாக கற்றுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ கற்றுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் கம்பெனியாக இருக்கலாம், உங்கள் ஓனராக இருக்கலாம், அவங்க ஒரு சில இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் கற்றுக்கங்கம்பாங்க. அது கற்றுக்கிட்டிங்கன்னா நல்லா டெவலப் ஆகிற சூழ்நிலை வந்தாச்சு. ஆக மொத்தம் ஒரு வேலைகள் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ரைட். இப்போ ஒரு கேள்வி வரும், வேலை எந்த திசையை நோக்கி போகலாம் அப்படின்ட்டுருக்கு. ஆல்ரெடி வேலை செஞ்ச பக்கமே போகலாமா, இல்லை புதுசாக போகலாமா, எந்த தொழில் துறையில் சூட் ஆகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய இது பொதுவாக தசாபுத்தி லக்னம் அந்த அம்சத்தை பார்க்கணும். இப்போ பொதுவாக வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இதை பாருங்கள். ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்று சர்ச் பண்ண வேண்டாம், ஒரு வேலையை பிடிச்சிட்டு போங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட். இப்போ திருமணம் போவோம். பொதுவாக திருமணம் சம்பந்தப்பட்டதில் கரெக்டாக கைக்கு வந்து மிஸ் ஆனது கும்பராசிக்கு கரெக்டாக பொருந்தும். ஏன்னா உங்கள் ராசி ரீதியாக 2ஆம் இடத்தில் ராகு, 8இல் கேது. இப்போ ராகு கேது பரிகாரம் ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக வேலை செஞ்சுருக்கு. நிறைய பேத்துக்கு ராகு கேது பரிகாரம் செய்து விட்டு செய்யுங்கள், திருமண அமைப்பு உண்டு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வரனே பார்த்தீங்கன்னா தொலைதூரமாக இருந்த வரன் வர வாய்ப்பு உண்டு. அப்போ பிறந்த ஒரு விட்டு வெளியூரில், வேறு இடத்தில், இல்லை வெளிநாடு மாதிரி வெளி மாநிலம் போயிட்டு வந்தவங்க, அந்த மாதிரி வரன்கள் அமைய வாய்ப்பு உண்டு. வரன்கள் உறுதியாக ஃபைனலைஸ் ஆகிற காலகட்டம் வந்தாச்சு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமணம் உறுதியாக நல்லபடியாக இருக்கும். இது வளர்ச்சியான கால பாதையாக செய்ய போகுது. அப்போ உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட ப்ரோக்ரஸ் பண்ணுங்க. இப்போ அதுவும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு மே மாதத்துக்கு மேலே இன்னும் நல்லாயிருக்கும். மேக்கு மேலே பார்த்தீங்கன்னா குருபார்வை வந்துடும். குருபார்வை கோடு புண்ணியமாக இருக்கும். மனசு சந்தோஷமாக இருக்கும். வருத்தங்கள் விலகி மனசு சந்தோஷமாக இருக்கும். ஆக மொத்தம் திருமணம் என்ற ஒரு விஷயம். திருமணம் மட்டுமா, குழந்தை பிறப்பு. ஏன்னா குழந்தைகள் வகையால் சந்தோஷம் அடையக்கூடிய கும்பராசி. 5ல் குரு பார்வை இருந்து அது காரகபவனேசி லக்ன ரீதியாக இருக்கும், சந்திரன் ரீதியாக வேண்டாம். ஏன்னா 5 குரு பார்வையை பார்க்கறனால சந்திரனோட சந்திரனால குழந்தைகள் வகையில் ஆதாயம், குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். நிறைய குழந்தைகள் திருமணம், குழந்தைகளுக்கு வேலைகள், அவங்க பாராட்டப்படுறதை பார்த்து கும்பராசி மன மகிழ்வு அடையக்கூடிய கால சூழ்நிலை வருதுங்க. இப்போ கும்பராசிக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆதாயம். இதில் குறிப்பாக கும்பராசியில் பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையினர், சினிமா சம்மந்தப்பட்டது, மீடியா, இந்த துறையில இன்னும் யோகம். நிறைய பொலிட்டிக்கல் டச் இந்த ராசிக்கு வந்துடும். அரசியல், அரசாங்கம், இந்த டச்சு ஏதோ ஒரு வகையில் வந்து சேர்ந்துருது. ஏன்னா சதயம் இருக்கு இல்லையா, அதனால அரசியல் அரசாங்கம் தொடர்புடைய வகையில் ஆதாயம் உண்டு. உதவிகள் தானாக தேடி வரும். அப்போ இது வளர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை உண்டு. ரைட். இப்போ பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். பிஸ்னஸ் உங்களுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் சில காலம் பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்று வலுவாக இருக்கா இல்லையா மாறுதல் ஏற்பட்டிருந்து இப்போ தான் நீச்ச பங்கமாயிருக்கு. தவற விட்ட வாய்ப்புகள் திருப்பி பிடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. புது புது பிஸ்னஸ் புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போறீங்கன்னு சொல்லலாம். புது தொழில்கள், புது பிஸ்னஸ்கள் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதன் மூலம் வளர்ச்சி ஏற்படும். வேலையாட்கள் மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டா கும்பராசி எப்பவுமே ஜெயிச்சிடும். ஏன்னா இது 3ஆம் இடம். 3ஆம் இடத்துல இந்த ராசிக்கு சனி பகவான், சனி தான் நீச்சம் அடையுது. கும்பராசிக்காரங்க வேலைக்காரர்கள் வந்து கொஞ்சம் சோம்பேறியா கொஞ்சம் மெதுவாக தான் செய்வாங்க. அப்போ தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது. நீங்கள் இந்த ராசிக்கு என்ன பண்ணணும்னா பொதுவாக அவங்கள சப்போர்ட் பண்ணுறது, உணவு வாங்கி தர்றது, உணவு சம்மந்தப்பட்ட கொடுக்கறது, தட்டி கொடுத்து வாங்க உறுதியாக விழும். மிரட்டி வேலையை சாதிக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் அங்கே செவ்வாய் ஆல்ரெடி இருக்குன்னா டக்குன்னு வேலையை விட்டு போயிடுவாங்க. அப்போ தட்டி கொடுத்தே வேலையாட்களை வேலை வாங்க வேண்டியது உண்டு. உங்களுக்கு தகவல் சம்மந்தப்பட்டது எல்லாமே ரீச் ஆகும். ஸ்லோவாக அண்ட் ஸ்டெடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்களை பற்றி பாப்புலாரிட்டி கண்டிப்பாக உண்டு. கும்பராசிக்காரங்க செஞ்சால் எப்போவுமே பாப்புலாரிட்டி அடைஞ்சிரும். ஆனால் போய் ரீச் ஆகிறது, ஏன்னா இங்கே சூரியன் உச்சமடையாது, பாப்புலாரிட்டி உண்டு. சனி நீச்சம் ஆனால் போகிற மெதுவாக போகும், ஆனால் நிலையாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்லா பண்ணுங்க. இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கையிருப்பு பணத்தை ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு ஐடியா வரும், அதை பார்த்து பண்ணுங்க, அது உண்டு. இந்த ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு நகையோ பணமோ ஏதோ ஒன்று இருக்கும், அதுலேருந்து சிறு தொகை வரும். இந்த பணத்தை தூக்கி இங்கே போடுவாங்க, அந்த பணத்தை தூக்கி மாறி, அப்போ ஒரு பணியாரக்கல் மாதிரி மாறி மாறி போட்டு பணத்தை ரொட்டேஷன் பண்ணக்கூடிய அம்சம் வருதுங்க. பொதுவாக கவனமாக பண்ணுங்க. இந்த நேரத்தில் பணம் மாறி மாறி கொடுக்கும்போது ஒரு விஷயம் லாக்கானா எல்லாமே மாட்டிடும். அப்போ இதில் தொழில் சம்மந்தப்பட்டதில் ரொட்டேஷன் பண்ணும்போது கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. சரி, ஏதோ ஒரு சில பாயிண்ட்டுகள் எதை கவனமாக இருக்கணும், எதை செய்யக்கூடாதுன்னா, இந்த ராசிக்கு திருமணத்தில் பார்த்தீங்கன்னா இதை கவனமாக இருக்க வேண்டிய இரண்டாவது சம்மந்தப்பட்ட திருமணங்கள், பேச்சுவார்த்தைகள் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா விசாரித்து பண்ண வேண்டியது உண்டு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானமாக இருக்குது. பாதகாதிபதி வலுத்து இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சில இரண்டாவது திருமணம் பண்ணக்கூடியது அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை உண்டுன்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு, கவனம். குழந்தை சம்பந்தப்பட்டது நிறைய பேர் குழந்தை இல்லை, குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்ணுறவங்க குழந்தை யோகமாக இருக்குது. ஏன்னால் உங்கள் ராசிக்கு சில காலத்தில் ராகு பகவான் வருவார். அப்போ ராசி மேலே ராகு போகும்போது ஒரு ராகுங்கிறது செயற்கை சம்பந்தப்பட்ட ஏதோ இதில் குழந்தை சம்பந்தப்பட்ட யோகங்கள் இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. ரைட்டு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. குலதெய்வ கோயில் உங்களை அழைக்குதுன்னே சொல்லலாம். குலதெய்வ கோயிலுக்கு சிறு உதவி பணமாக கொடுத்து கட்டளை தாண்டி சில பணங்கள் கொடுக்க வேண்டிய வர நேரிடும். அதனால் அதை பண்ணுங்க, அது சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் விரயத்திலிருந்து பணம் சொல்லுவோம், இல்லை வெளிநாட்டு பணம், அது 12-2 தொடர்பு, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட பணம் போக்குவரத்துகள் இருக்கும். விரயத்திலிருந்து பணம் வரும். ரொம்ப நாளாக வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள்லாம் தூக்கி போட வேண்டிய காலகட்டம். பொதுவாக தைல பழையன கழிதனும் புதுனா புதுன்னு சொல்லுவோம். பழைய பொருட்கள் சம்மந்தப்பட்டதோ ஒன்று கொடுப்பீங்க, அதில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. வீட்டில் பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கவர்கள் ரொம்ப அடுக்கி வைக்கக்கூடிய ராசி இது உண்டு. ரைட், ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் கொடுக்கப்படும். கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன வழிபாடு செஞ்சால் இன்னும் யோகமாக இருக்கும், என்ன வளர்ச்சியாக இருக்கும், எதை பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, எதை விருத்தி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. முருகர் ஏன்னா அவர் தான் உங்களுக்கு தைரியம், தொழில் ரீதியாக கர்மஸ்தானத்து அதிபதியாக இருக்கார். முருகரை ஏதோ ஒரு அவதாரம் எடுத்துக்கலாம். அது திருமண கோலத்தில் உள்ள முருகராக இருந்து இப்போ இருக்கிற கால சூழ்நிலைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. திருமண கோலத்தில் உள்ள வள்ளி தெய்வானையோட முருகரை வழிபாடு செய்யுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போ செவ்வாய் நீச்சம் பெறுதோ அப்போ திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செஞ்சுங்க. ஆக மொத்தம் சில மாதங்களுக்கு முருகர் வழிபாடு உங்களை வலு சேர்க்கும்.
ரைட். இப்போ முருகர் மட்டும் போதுமா? இல்லை பெண் தெய்வமாக இருந்தால் பகவதி, துர்க்கை இதையும் எடுத்துக்கலாம். இது பண்ணும் பொழுது உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது பொதுவாக குடும்பத்தில் எப்பவுமே வெப்பம் சம்பந்தப்பட்ட கருவிகள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். என்ன எண்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு 5ஆம் நம்பர் 9ஆம் நம்பரில் யோகத்தை கொடுக்கும். வீழ்ந்தவனுக்கு 8ஆம் நம்பர், அப்போ 8 தான் கீழே விழுந்தா திருப்பி மேலே கூட்டு வந்துடும். அப்பப்போ 8ஆம் நம்பரும் பயன்படுத்திக்க உங்கள் ராசி எண்கள். ஆக மொத்தம் வளர்ச்சி பாதையை நோக்கி போங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.